இன்னைக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கிராண்டான கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு இந்த லாங் பார்டர் மயூரிலேயே பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Tex-இல் பாந்தினி கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோங்க. டபுள் பார்டர் பாந்தினி போட்டிருக்கோம். ஸோ பாந்தினியில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். சுங்குடியிலையும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து ஒன் சைடு வந்து நல்ல ஒரு டென் இன்ச்சு பார்டரில் நல்ல ஒரு long border Mayuri collection, long border bandhani collections. So இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்த கலர்ஸ் ஆப்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம Sai Tex-இல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன் சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு லாங் பார்டர் மயூரிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பாந்தினி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். அதுவுமே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில், சேலஞ்சிங் ரேட்டில் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, அதோடைய ரேட்டுமே எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் ரொம்பவே ஒரு சூப்பரான மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான collections, most most demanding collections. Material உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும், ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. ஸோ உங்களுக்கு கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியிலே அட்டகாசமான ஒரு டென் இன்ச் பார்டர் வச்ச ஒரு சாரீங்க. உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ்க்கு, கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த பார்டர் பாருங்கள், உங்களுக்கு ஒரு டிசைன்ஸு கோலம் டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ இதே பார்டர் வராதுங்க மேக்ஸிமம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் வச்சு வந்திருக்கு. இதே இதே டிசைன்லையும் இருக்குங்க. பார்டர் டிசைன்ஸ் நிறைய மாறி தான் வந்திருக்கு நம்மக்கிட்ட. மயில் வச்சு இருக்குது பாருங்கள், இது மாதிரி வரும். உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஹேண்ட்மேட்லேயே இந்த முடிச்செல்லாம் வந்து கையிலேயே போட்டு தான் கொண்டு வந்து டையிங் பண்ணுறதுங்க. கலர் டையிங் இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே பண்ணுறது. ஸோ இது வந்து ட்ரை பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் ஓப்பன் பிளேஸில் தான் இந்த சாரீ வந்து ட்ரை பண்ணுவோம். இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் நல்ல ஒரு பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ உள்ள இந்த பல்லுல பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. சீர்பல்லு. இப்போ மெட்டீரியல் ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா without blouse collections five point five metre இருக்குங்க. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில் தௌசண்ட் ருபீஸ் மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம Sai Tex இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா six double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் வந்து இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிங்க் கலருக்கு நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கூட ட்ரை பண்ணலாம். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு brown colour combination. So saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பாந்தினி, மேலே வந்து ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நமக்கு எல்லாமே மிக்சடாக தான் வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு சூப்பரான ஹண்ட்ரட் கவுண்ட்டு சாரீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பார்டர்லாம் ஷிங்கேஜ் எல்லாம் எதுவுமே ஆகாது. உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது. ஷாம்போ வாஷ் பண்ணிக்கலாங்க. சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா six double nine with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். Green with coffee brown colour combination. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே உங்களுக்கு பார்டர் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு பெரிய பெரிய ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்குது. மேலே உங்களுக்கு ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலெக்ஷன்ஸ்ங்க. உங்களுக்கு நார்மலாக கிடைக்காது வெளியிலலாம். இதோட மார்க்கெட் ரேட்டுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Tex Sungudi cotton சாரிலேயே long border Veldhari collection, small border, அப்புறம் ஜரி செக்குடு, உங்களுக்கு பாந்தினிலே பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பாந்தினி வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இங்கே சுங்குடியிலேயே பேசிக் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு சாரியை பார்த்தாலுமே தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. Premium quality collection. பல்லு போர்ஷன் பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகாக இருக்குங்க. யார் வேணால் வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. Pink colour.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடில் வந்திருக்கு. உங்களுக்கு கீழே வந்து டார்க் ஷேட், மேலே வந்து ஒரு லைட் ஷேடில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பாந்தினி, ஒரு குட்டி குட்டி பாந்தினி வச்சு வந்திருக்குங்க. பாந்தினி கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் பாந்தினி டிசைன்ஸ் வச்சு அந்த பல்லு போர்ஷன் வரும். ஸோ அதே மாதிரி தான் வந்திருக்குங்க இதுலேயுமே. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா six double nine with free shipping. Shipping charges கிடையாதுங்க. சூப்பரான ஒரு மைல் க்ரீன் கலர் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். Premium quality zari. So இந்த ஜரியெல்லாம் உங்களுக்கு வந்து இதே மாதிரி சேம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலும் இதே மாதிரி தான் இருக்குங்க. அழகான மயில் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் பியூர் காட்டனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெட்டிங் டேஸ்லாம் வருது, முகூர்த்த நாள் இதுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மயில் டிசைனில் ஒரு குட்டி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. சாரியோட rate six double nine with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் மெரூன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே செக்குடு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. கோல்டன் ஜரிலேயே உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோம். அதுலேயுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குங்க. உங்களுக்கு பிளெயின் இல்லாமல் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஜரி செக்குடு வச்சு வந்திருக்கும். அதில் பாந்தினி டபுள் சைடுமே பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா six double nine with free shipping. Same rate தாங்க. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த சாரீ வேணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate six double nine with free shipping. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.